இந்த சூனியக்காரி கிழவி எப்படியாவது ஒரு ஏஞ்சலை பிடிச்சு தான் சூனியத்தை வச்சு இவளும் ஏஞ்சல் ஆகலான்னு பார்க்குறா.
நான் ஏஞ்சலா மாறணும், அழகான ஒரு ஏஞ்சலா மாறணும். அதுக்காக எனக்கு ஏஞ்சல் வச்சிருக்க ஒரு கண்ணாடி தேவைப்படுது. நான் ஏஞ்சலை வர சொல்லியிருக்கேன். வந்துட்டா. அவகிட்ட இருந்து இந்த கண்ணாடியை அபகரிக்க போறேன். அச்சச்சோ சூனியக்காரி, நீ தான் என்ன வர வச்சியா? எதுக்காக என்ன இங்க வர வச்ச? சொல்லு, சீக்கிரமா சொல்லு, என்ன எதுக்கு இங்க நீ வர வச்ச? வந்துட்டியா ஏஞ்சல், வந்துட்டியா? நான் உன்ன மாதிரி மாறணும். உன்கிட்ட இருக்க அந்த மாயாஜால கண்ணாடி எனக்கு வேணும். நான் உன்ன மாதிரி ஏஞ்சலா மாறி இந்த உலகத்தை சுத்தி வரணும். அப்பதான் நான் அழகா இருக்கிறேன்னு எல்லாரும் நம்புவாங்க. என்ன சொல்ற சூனியக்காரி, என்னுடைய மாய கண்ணாடி உனக்கு வேணுமா? என்கிட்ட இருந்து அந்த கண்ணாடியை எடுத்துக்காத, என்ன வீட்ல யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. ஏய் ஏஞ்சல், நான் உன்னை வர சொன்னது உன்னுடைய அனுமதி பெற்று நான் வாங்குறதுக்காக இல்ல. நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தேவை இந்த கண்ணாடி. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் இந்த கண்ணாடி வாங்கிட்டா அழகா இந்த உலகத்தை சுத்தி வருவேன். அப்ப யாரும் என்ன சூனியக்காரன்னு சொல்ல முடியாது. எனக்கு இந்த கண்ணாடி கிடைச்சிடுச்சு. ஐயோ சூனியக்காரி, அதை என்கிட்ட இருந்து வாங்காதீங்க. அது வாங்கிட்டா நான் தேவதையா இருக்க முடியாது. ப்ளீஸ் என்கிட்ட கொடுத்துருங்க. என்ன சொல்ற நீ? நான் உனக்கு இந்த கண்ணாடியை தர முடியாது. இதுக்காக நான் எத்தனை வருஷம் தவம் இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? நான் இந்த கண்ணாடியை பத்திரமா இந்த பொட்டிக்குள்ள அடைச்சு வச்சு இங்கே காத்துட்டு இருப்பேன். சமயம் வரும்போது நான் அழகான ஒரு தேவதையா மாறிடுவேன். <laughs> எனக்கு கிடைச்சிடுச்சு, அதிகமான சக்தி கிடைச்சிடுச்சு எனக்கு. இதுக்கப்புறம் நான் ஒரு சூனியக்காரி இல்ல. அற்புத தொடப்பமே, இந்த பாக்ஸ மண்ணுக்குள்ள வச்சு மூடிடு. ஐயோ சொல்றதை கேளுங்க, வேணாம், என்னால ஏஞ்சலா இருக்க முடியாது. என்கிட்டயே கொடுத்துருங்க, மூடாதீங்க, வேணாம், சொல்றதை கேளுங்க. நான் ஏஞ்சலா மாறதுக்கான சமயம் வந்ததுக்கு அப்புறம் நான் ஏஞ்சலா மாறுவேன். அது வரைக்கும் என்னுடைய மந்திர மரமே அந்த பாக்ஸை பாதுகாத்துட்டு இரு. அச்சச்சோ வேணாம் வேணாம், சொல்றதை கேளுங்க. என்னுடைய கண்ணாடியை கொடுங்க, வேணாம், சொல்றதை கேளுங்க. அச்சச்சோ என்னாச்சு எனக்கு? என்னுடைய உருவம் மாறிடுச்சு. ஐயோ ஏன் இப்படி ஆயிட்டேனே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அச்சச்சோ சூனியக்காரி, ஏன் என்னை இப்படி பண்ணீங்க? என்னுடைய கண்ணாடியை கொடுங்க ப்ளீஸ். உங்களை கெஞ்சி கேக்குறேன், எங்க வீட்ல என்ன சேர்த்துக்க மாட்டாங்க. நீ இங்கிருந்து போ, உன்னுடைய வேலை முடிஞ்சிடுச்சு. எனக்கு தக்க சமயம் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஏஞ்சலா மாறிப்பேன். இப்ப நீ இங்கிருந்து போ. இதுக்கப்புறம் நீ மனுஷனா மாற முடியாது, ஏஞ்சலாவும் மாற முடியாது, தவளையா தான் இருக்கணும். இந்த மரத்தை தாண்டி உன்னால அந்த கண்ணாடியை எடுக்க முடியாது. உன்னுடைய சக்தி எல்லாமே உன்கிட்ட இருந்து போயிடுச்சு, போ இங்கிருந்து.
ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை காப்பாத்த யாருமே இல்லையா? என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ், என்னை காப்பாத்துங்க. நான் ஏஞ்சலா ஆகணும், நான் ஒரு ஏஞ்சல், என்னை யாராவது காப்பாத்துங்க.
அடடா அடடா, இந்த தவக்கலை பேசுறது பாத்தியா? ஓபியா ரோஸ் பாத்தியா இல்லையா? அநேகமா இந்த தவக்கலையை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த சூனியக்காரி வீட்டுல இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளை ஏதோ சுத்து போடுறதுக்கு பிளான் பண்ணுது. தவக்கலை எங்க இருந்து வந்த நீ சொல்லு.
ஐயோ, என்ன அந்த தவக்கலை பேசுது? பார்க்க ரொம்ப பெருசா இருக்கு, பயமா இருக்கு, வாங்க ஓடிடலாம்.
நம்புங்க நம்புங்க, நான் ஒரு ஏஞ்சல். குழந்தைங்களா பயப்படாதீங்க, நான் ஒரு அழகான ஒரு ஏஞ்சல். என்ன இந்த பக்கத்துல இருக்கிற சூனியக்காரி தான் இப்படி தவக்கலையா மாத்திட்டா. என்கிட்ட இருந்து என்னுடைய மாயக்கண்ணாடியை வாங்கிட்டா. அந்த மாயக்கண்ணாடியை வாங்கி ஒரு பாக்ஸ்குள்ள போட்டு வச்சிருக்கா. அந்த மரத்தை அந்த பாதுகாத்துட்டு இருக்கு. ப்ளீஸ் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, நான் எங்க வீட்டுக்கு போகணும். அந்த சூனியக்காரி மட்டும் ஏஞ்சலா மாறிட்டாலே இந்த உலகமே அழிஞ்சிடும். என்னை எப்படியாவது கண்ணாடியை பார்க்க வைங்க.
தவக்கலக்கா தவக்கலக்கா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். நான் உங்களை எப்படி நம்புறது நீங்க தான் ஏஞ்சல்னு? நீங்க போயிட்டு ஒருவேளை சூனியக்கார வீட்டுல கூட்டிட்டு போயிட்டு எங்களை தவக்கலையா மாத்திரா நாங்க என்ன பண்றது?
என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, என்னை நம்புங்க, நான் பொய் சொல்லல, என்னை நம்புங்க, என்னை காப்பாத்துங்க.
டேய், இந்த தவக்கலைய பார்த்தா பாவமா இருக்குடா. இவங்க சொல்றது உண்மையா இருக்குமோன்னு தோணுதுடா. ஏய், நம்புங்கப்பா, அந்த தவக்கலை சொல்றது உண்மைதான். நான் பார்த்துட்டு தான் இருந்தேனே. அந்த சூனியக்காரி கிழவி அந்த ஏஞ்சலை வர வச்சு அதுகிட்ட இருந்த கண்ணாடியை புடுங்கி ஒரு பாக்ஸ்குள்ள போட்டு வச்சிருக்கா. நான் பார்த்தேன். அந்த பாக்ஸ வந்து ஒரு மரம் பாதுகாத்துட்டு இருக்கு. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். கத்திட்டா நம்மள ஏதாவது பண்ணிடும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பேசாம அமைதியா பார்த்துட்டு இருந்தேன்ப்பா.
என்ன சொல்ற ரோஸ், நீ உண்மையிலேயே பாத்தியா? உண்மையாவே பாத்தியா மொட்டை மாடியில இருந்து? அப்பனா அந்த தவக்கலை சொல்றது உண்மையா? அப்பனா நம்ம அந்த சூனியக்காரி கிழவி இல்லாத நேரத்துல நம்ம பார்த்து போய் எடுத்துட்டு எடு வரணுமா? ஆ, அப்பனா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா தான் போகணும்.
இல்ல இல்ல, நான் பார்த்துட்டு தான் வரேனே. அந்த சூனியக்காரி கிழவி அங்க இருந்து போயிடுச்சு. இப்ப யாருமே அங்க இல்ல. நம்ம இப்ப போறது கரெக்டான நேரம் தான். நம்ம சீக்கிரமா அங்க போயிட்டு அந்த பாக்ஸ்ல இருந்த கண்ணாடியை எடுத்து ஏஞ்சல் கிட்ட கொடுத்துட்டு நம்ம அந்த புடுங்கி போட்டுடலாம் அந்த மரத்தை.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா தனியா போக கூடாது, யாராவது நம்ம துணைக்கு வேணுமே.
ஆமா ஆமா, அவன் ரொம்ப மோசமானவன். மந்திரம் தெரிஞ்ச யாராவது கூட்டிட்டு போகணும், இல்லைன்னா உங்களையும் தவக்கலையா மாத்திடுவா.
<laughs> சரியான ஐடியா கொடுத்த தவக்கலை ஏஞ்சல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உன்னோட ஐடியா. எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். இதோ எடுத்துட்டு வந்துட்ட பார்த்தீங்களா, அலாவுதீன் அற்புத விளக்கு. இந்த விளக்கை தேய் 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 தேய்னு தேய்ச்சனாக்கும் அந்த பூதம் வந்துடும். அந்த பூதம் வந்தா ரொம்ப சக்தி வாய்ந்த பூதம். வந்துருச்சு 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 வந்துருச்சு.
இந்த சக்கரை பாட்டில தேய்ச்சி சீனியை வர வச்சது யாரு சொல்லுங்க? இந்த சீனியை வர வச்சது நீதானா? உனக்கு என்ன வேணும் தம்பி சொல்லு, உனக்கு என்ன வேணும்? என்னை ஏன் வர வச்ச?
அங்கிள், நான் ஏன் தெரியுமா உங்களை வர வச்சேன்? இதோ இருக்காங்கல்ல, இவங்க தான் தவக்கலை ஏஞ்சல். அவங்க இதுக்கு முன்னாடி ஏஞ்சலா இருந்தாங்க. அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த சூனியக்காரி கிழவி வந்து இவங்களுடைய மாய கண்ணாடியை பிடுங்கி புதைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால இவங்க தவக்கலையா மாறிட்டாங்க. உங்களுடைய உதவி வேணும் அந்த மாய கண்ணாடி எடுக்கிறதுக்கு, சரிங்களா? அதுக்கு தான் வர வச்சேனே.
<laughs> இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை தம்பி, நீ பின்னாடியே வா, நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன். <laughs>
ஆஹா, சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சீனி போயிட்டாங்களே, என்ன ஒரு வேகம். வாங்க எடுத்துட்டு வந்துடலாம் நீ கண்ணாடியை. ஏ ஓவியா ரோஸ், ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் மொட்டை மாடிக்கு போயிட்டு சூனியக்காரி வருதான்னு பாருங்க.
நான் மொட்டை மாடிக்கு போயிட்டு சூனியக்காரி கிழவி வராளான்னு பாக்குறேன். நீங்களாம் சீக்கிரமா அங்க போய் நோண்டி எடுங்க, சரியா? நான் பார்த்துட்டே இருக்கேன், ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா நோண்டி எடுங்க. சூனியக்காரி கிழவி இன்னும் வரல, வந்தா சொல்றேன். சீக்கிரம் அந்த மரத்தை புடுங்கி வீசுங்க.
ஓவியா சூப்பர் ஓவியா, வேற லெவல் பண்ணேன். இப்ப நானே நோண்ட ஆரம்பிக்கிறேன் போ. ஏ நான் நோண்டுறேன் நோண்டுறேன். இதோ வருது இதோ வருது இதோ வருது. இந்த பாக்ஸ் தான், இந்த பாக்ஸ் தான், இந்த பாக்ஸ் தான். இது வேற டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இதை தூக்கி அங்கிட்டு போடு, ஓரமா தூக்கி வீசு. இதை பார்த்தாலும் பயமா இருக்குது. செடியை கருப்பா இருக்குது, சூனியக்காரி கிளவி மாதிரியே செடி இருக்கு. அடோடா, எவ்வளவு பெரிய பாக்ஸு. இந்த பாக்ஸுக்குள்ள தான் இருக்குதா? எடுத்துற எடுத்துற எடுத்துட்டேன். ஆஹா, இவ்வளவு பெரிய பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்குது.
அந்த எடுத்துட்டியா? சீக்கிரமா அந்த பாக்ஸை ஓபன் பண்ணு, போகலாம்.
ஆத்தாடியாத்தா, பப்பா பப்பா பப்பா, இந்த செடி நான் தானே புடிச்சி ஓரமா போட்டேன். இந்த செடி ஆட்டோமேட்டிக்கா வந்து பப்பா, ஐயோ இந்த செடி இங்க எப்படி வந்துச்சு? ஆகா ஆகா, இந்த இடமே ஆடுது, இந்த இடமே ஆடுது, ஆ இந்த இடமே ஆடுது. சூனியக்காரி கிழவி வந்துட்டா. எல்லாரும் இந்த இடத்த விட்டு சீக்கிரமா ஓடுங்க. சூனியக்காரி கிழவி வந்துட்டா, சீக்கிரமா ஓடுங்க. இப்ப பாரு, அந்த செடியை இடிச்சிட்டு நான் அந்த அந்த கண்ணாடியை வெளியே எடுக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. அந்த சூனியக்காரி கிழவி வர்றதுக்குள்ள சீக்கிரமா இந்த கண்ணாடியை எடுத்து இந்த தவக்காளி கிட்ட காமிச்சு அவங்கள ஏஞ்சலா காக்கிறணும்.
டேய், சீக்கிரம் சீக்கிரம்டா, சீக்கிரமா அந்த கண்ணாடி எடுத்து தவக்கலை முன்னாடி காமி. சீக்கிரம் சீக்கிரம், அந்த சூனியக்காரி வந்துட்டா, சீக்கிரமா எடு.
என்னால எடுக்க முடியல. இந்த கண்ணாடியை திருப்ப இந்த கண்ணாடியை திருப்ப முடியல. அப்போ
என்னடா நடக்குது இங்க? நான் இல்லாத போது என் வீட்ல என்ன பண்றீங்க? ஓஹோ, பொடிசெல்லாம் சேர்ந்து இந்த தவக்கலைய காப்பாத்த போறீங்களா? ஓஹோ, ஒரு படியை இவனை கூட்டிட்டு வரியா? போடா அந்த பக்கம். சின்ன பசங்களாம் வந்து என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. நீயும் போடா இந்த பக்கம். நீ என்ன புதுசா இருக்க, உன்னால என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு ஒரு அடியை போட்டு உன்னையும் படுக்க வச்சிருவேன். இந்த தவக்கலைய யாரையும் காப்பாத்த முடியாது. இந்த கண்ணாடி யாராலையும் எடுக்க முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் இந்த கண்ணாடியை உன்னால பார்க்கவே முடியாது. நான் பார்க்கவும் விட மாட்டேன்.
அஸ்கலக்கா உம்மா ஆபரக்கா டூபரக்கா எம்மா, <laughs> என்னைய சாதாரண ஆளு நினைச்சிட்டியா? இந்தா வாங்கிக்கோ. <laughs> நான் இருக்கிற வரைக்கும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. <laughs> இந்த இடத்துல வா, நீனா நானான்னு பார்க்கலாம். வா வா வா, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்.
என்ன விடுடா, என்ன வலி, என் காதை விடுடா, டேய், என் காதை விடு, வலிக்குது, விடுடா.
ஆ விட மாட்டேன், விட மாட்டேன். விடு விடு. கண்ணாடி கண்ணாடி திரும்பிருச்சு, கண்ணாடி திரும்பிருச்சு. தவக்கல கண்ணாடியை பாரு.
வேணாம், கண்ணாடிய பார்க்காத, வேணாம், சொல்றத கேளு. ஆ, நான் பழைய மாதிரி ஏஞ்சலா மாறிட்டேன். நான் கண்ணாடியை பார்த்துட்டேன். குழந்தைங்களா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப அந்த கண்ணாடியை கொண்டு போய் அந்த சூனியக்காரி மூஞ்சில காமிங்க. இப்ப அந்த சூனியக்காரி வந்து மாறிடுவா தவக்கலையா. அவ இதுக்கப்புறம் சூனியக்காரியாவே இருக்க கூடாது.
ஆய், உனக்கு என்ன பண்ற பாரு. இந்த கண்ணாடியை உன் முன்னாடி காமிச்சு உன்னை தவக்கலை குட்டியா இதே இடத்துல மாத்துறனா இல்லையான்னு மட்டும் பாரு. இந்தா இந்தா பாரு பாரு பாரு, நீ தவக்கலையா மாறுறத நான் கண்ணால பார்க்கணும்.
வேணாம் வேணாம், என்ன விட்டுருங்க. வேணாம், நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன். என்ன தவக்கலையா மாத்தாதீங்க. வேணாம் வேணாம், என்ன விடுங்க. வேணாம் வேணாம், என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க. நான் யார் பேச்சுக்கும் வர மாட்டேன். நான் இங்கே இருந்துடுறேன்.
நீ பண்ண தப்பு அது உனக்கே திரும்பிருச்சு பாத்தியா?
அந்த கண்ணாடியை கொடுங்க, அந்த கண்ணாடியை கொடுங்க. நான் சூனியக்காரியாவே இருந்துடுறேன். நான் இப்படி இருக்க விரும்பல. என்கிட்ட கொடுங்க.
என்னை காப்பாத்தின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு எப்ப உதவி தேவைப்பட்டாலும் என்னை கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு உதவி செய்ய ஓடி ஓடி வந்துட்டு இருப்பேன். இந்த தவக்கலை இப்படியே இருக்கட்டும், சூனியக்காரியாவும் இருக்க வேண்டாம்.
ஐயோ, ஒரு வழியா ஏஞ்சலா மாத்தியாச்சு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சூனியக்காரி செய்த கெட்ட செயல் தன்னையே தவக்கலையா மாத்திருச்சு. இனிமே தவக்கலையாவே தெரியணும்.